மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, டெய்லியும் மூட்டை தூக்கி போய்க்கிறோம். நம்மளால் கரண்ட்டு பில்லு ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்தோம். இனிமேல் எப்படி கரண்ட்டு பில்லு வரியை ஏற்றிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதாவது வந்து நாங்கள் மூட்டை தூக்கி போய்க்கிறோங்க, டெய்லியும் கூலிக்கு போனால் தான் கரண்ட்டு பில்லை ஏற்றிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் ரொம்ப வருத்தமாக நாங்கள் சிந்திக்கிறோம்.
திடீர்னு இது மாதிரி உயர்த்திருக்கிறாங்க, முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாமல். இப்போ தான் போன ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஏற்றுனேன்னாங்க, இப்போ மறுபடியும் ஏற்றிருக்காங்க. இது எப்படின்னு என்ன பண்ணுறது? இதுக்கு அதான் கரெக்டாக சொல்யூஷன் எடுக்கணும். அது நம்ம சிஎம் தான் எதனா பார்த்து பண்ணணும்.
அதாவது மின் கட்டண உயர்வுன்றது அவங்களுக்கு இன்னும் கம்மியாக தெரியுது கவர்மெண்ட்டுக்கு. என்ன மாதிரி ஏழை பாழைக்கு மாத மாத பட்ஜெட்டில் இடிக்க தான் செய்யுது. விலைவாசி கட்டுக்குள்ளே இருந்தால் தான் எல்லாத்துக்கும் நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்லது, என்ன வட்டம் ஏழை மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நல்லது. விலைவாசி கூட கூட திருட்டு வழிபறிலாம் கூடும். ஏன்னா தான் பசியை பொறுத்துக்குவான், புள்ள பொண்டாட்டி பசி பட்டினியாக இருக்குன்னா திருட தான் செய்வான். அதனால் வந்து விலைவாசி மு பொதுவாக விலைவாசி வந்து கண்ட்ரோலாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருந்தால் தான் ஒரு ஐநூறுரூவா சம்பாரித்தா அதெல்லாம் அதுக்குள்ளே அவன் குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு இருந்ததுன்னா எல்லாருக்கும் நல்லது, பொதுமக்களுக்கும் நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்லது. விலைவாசியை கூட்ட கூட்ட வழிபறி திருட்டுலாம் கூட தான் செய்யும். அதனால் மக்கள் அரசாங்கம் பா அதை பார்த்து கொஞ்சம் விலைவாசியை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா நல்லது. தேவையற்ற செலவெல்லாம் குறைச்சி அரசாங்கம் இதுமாதிரி மக்களுக்கு சென்றடைகிற நல்ல திட்டங்களை விலைவாசியை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா நல்லது.
அதுவும் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சிஎம் தான் அது முடிவு சொல்லணும், இதுக்கு என்ன ஏதுன்னு. ஏன்னா உடனே உடனே ஏற்றின்னு இருக்காங்க, என்ன பண்ண முடியும்? எல்லாரும் எல்லாருக்கும் பாதிக்கும் இப்போது இயல்பு. அப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் நானூறுரூவா கட்டினதெல்லாம் இப்போ இந்த மாதம் அதிகமாக வரும் போல் இருக்குது. இதுக்கு என்னென்னு அவர் தான் வந்து சிஎம் தான் வந்து நம்மளுக்கு கரெக்டான சொல்யூஷன் சொல்லணும்.
கண்டிப்பாக எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் எந்த எல்லா ஆட்சியிலையும் பண்ணுறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னே பண்ணால் அவங்க வாக்கு வங்கி குறைஞ்சிருன்ற காரணத்தால் எலெக்ஷனுக்கு முன்னே எந்த எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எலெக்ஷனுக்கு முன்னே வந்து விலைவாசியை கூட்ட மாட்டேன்றாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பின்னே ஏற்றுறாங்க. அதை அரசாங்கமும் கண்ணெடுக்கணும், மக்களும் அதை உணரணும், அரசாங்கமும் அதை உணரணும். நீங்கள் வந்து நல்லது பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள்லாம் ஓட்டு போடுறோம். நீங்கள் ஓட்டு வாங்கின உடனே விலைவாசியை கூட்டுறது அது எங்களை மாதிரி ஏ ஏழை மக்களை பாதிக்குது ஐயா. அதை கவர்மெண்ட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யணும் ஐயா.
திமுக என்பது எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நாங்கள் திமுக தான், அதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். அவங்க ஏற்றுறாங்க இறக்குறாங்க அப்படின்னு இல்லை. இரண்டு வருஷமாக அம்மா ஆட்சி இருந்தது. இனிமேல்ட்டு இப்போது திமுக வந்திருக்குதுன்னா ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் அவர் சொன்னதை நிறைவேற்ற மாட்டேன்றார், அதுதான் ஒரு இது. ஆனால் இருந்தாலும் எங்கள் தாத்தா பாட்டா காலத்துலேருந்து நாங்கள் திமுக தான்.
அதே மாதிரி திமுக அரசு பொறுப்பேற்றில் வந்து பால் விலையை ரெண்டு மூணு ஏற்றிட்டாங்க, மின் கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, சொத்து வரி ஏற்றிட்டாங்க. அது அதை பற்றி உங்கள் கருத்து என்ன நினைக்கிறீங்களா?
அது சொத்து வரி ஏற்றிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட்டு தான் அதை சரி பண்ணி பண்ணணும். எதை நோக்கி போகுது தெரில. நான்
சார்,
மக்களை பாதிக்காத அளவுக்கு காமராஜர் கக்கன் போல் ஆண்டா எல்லாருக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்லது, பொதுமக்களுக்கும் நல்லதுங்க ஐயா.
கடந்த முறை எவ்வளோ மின் கட்டணம் கட்டினீங்க, இப்போ எவ்வளோ கட்டணம் எதிர்பார்க்குறீங்க இந்த புது கட்டணம்?
போன இது பார்த்தீங்கன்னா இப்போ நானூற்றி அஞ்சு ரூபா கட்டினேன் கரண்ட்டு பில்லு. இந்த மாதம் வந்து என்ன வரும்னு இப்போ வரும்போது தான் தெரியும் எவ்வளோ ஏற்றிருக்கிறாங்க. காலையில் போட்டாங்க யூனிட்டு, ஒரு ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோன்னு போட்டிருக்கிறாங்க. அது இந்த மாதம் வரும்போது தான் தெரியும் என்ன ஏதுன்னு.
நான் வந்து சின்ன வாடகை வீட்டில் தான் பத்துக்கு பத்து ரூமில் இருக்கேன். எனக்கு வந்து மாதம் வந்து ஒரு ரெண்டாயிரரூபா வந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதம் நேற்று தான் விலை ஏறிருக்கு. எவ்வளோ சும கூடுன்னு தெரியல. இதில் எனக்கு வீடு செலவு இருக்குது, பால் செலவு, மளிகை செலவு இருக்குது, வே குழந்தைங்களுக்கு ஸ்கூலு வேன் ஃபீஸ் இருக்குது, எல்லாம் மெடிக்கல் செலவு இருக்குது. இதெல்லாம் நான் சம்பாதிக்கிற நானூறு ஐநூறு வச்சு தான் ஃபேமிலியை ரன் பண்ணும். இதில் இதுக்குள்ளே நடந்துன்னா கவர்மெண்ட்டுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, மெயினாக எனக்கு நல்லது, கவர்மெண்ட்டுக்கும் நல்லது. என்னை என்னை மாதிரி சாமானிய மக்களை பாதிக்காத அளவுக்கு எது நடந்தாலும் ந நல்ல நன்மைக்கே.
நான் கடந்த முறை கட்டினது அது இருக்கட்டும், இப்போ இவர் ஐயா வந்தவுடனே கம்மியாகும்னு பார்த்தா ஏற்றிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் அவருடைய பட்ஜெட்டு என்னவோ நம்ம என்ன சொல்ல முடியும்.
இந்த மின் கட்டண உயர்வு உங்கள் மாத பட்ஜெட்டில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இவங்க வந்து மின் கட்டணத்தை ஏற்றாம கொடுக்குற ஃப்ரீயாக கொடுக்குறத கட் பண்ணிட்டு கூட விட்டுட்டு இருக்கிற மாதிரியே வச்சுட்டாலே கரெக்டாக இருக்கும். ஃப்ரீன்னு ஒன்று கொடுத்துட்டு அதை விலையை ஏற்றி அந்த யூனிட்டோட விலையை ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே மொத்த பேருக்கும் இது நஷ்டம்தான். அது கொஞ்சம் பார்த்து சிஎம்மாக பார்த்து நம்மளுக்கு எதனா ஒரு நல்லது பண்ணி அதை எதனா can cancel பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ தான் ஏற்றுனாங்க, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆகலை, ஏற்றி ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்து தான் இருக்கும். அதனால் இதுக்கு அவர் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்து. முன்ன பட்ஜெட்டு ஏற ஏற இப்போ என்னோடய வாழ்வாதாரம் குறைஞ்சிக்கிட்டு தான் போகும், கடன் சுமை கூடிக்கிட்டு தான் போகும். ஏற்கனவே கடன் கண்ணி வாங்கிட்டு கடனை கட்ட முடியும். கொரோனாவிலேருந்து வாழ்க்கையை புரட்டி போட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வாங்கின கடனே அடைக்க முடியல, ஓடி ஓடி பதுங்கிறதா இருக்குது கடன். கடன்காரனுக்கே பதில் சொல்ல முடியல, ஃபேமிலியை ரன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. இதில் வேறு மி மின் கட்டண சுமையை ஏற்றுனாங்கன்னா ரொம்ப கஷ்டம். நான்லாம் கிராமத்துலேருந்து சென்னையை நம்பி பிழைக்க வந்திருக்கேன். திரும்ப ஊருக்கே போயிட வேண்டியதானாட்டுக்கு. முடிஞ்ச வரைக்கும் முதல்வர் ஐயா கொஞ்சம் க கொஞ்சம் எங்களை மாதிரி ஏழைங்கெல்லாம் பாருங்கள், பார்த்து கொஞ்சம் நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வாங்க. நீங்கள் கொண்டு வந்த இந்த காலை உணவு, சத்துணவு, இந்த இது இப்போ மகளிர் ஊக்க மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, இலவச பேருந்து, இதெல்லாம் நான் வரவேற்கிறேன் ஐயா. அதுமாரி ஏழையை பாதிக்காத திட்டமாக கொண்டு வாங்க ஐயா. ஏழை எளிய மக்களை பாதிக்காத அளவுக்கு கொண்டு வாங்க. அம்பானி அதானி மாதிரி மோடி மாதிரி அவங்களுக்கு பத்தாயிரம் கோடி தள்ளுபடி, பாஞ்சாயிரம் கோடி தள்ளுபடின்ட்டு என்ன மாதிரி ஏழை பாழைக்கு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு துரத்தி துரத்தி பிடிக்கிறது, தூக்கு போட்டு தொங்க வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
விலைவாசி கண்ட்ரோலாக இருக்கிறது எல்லாருக்கும் நல்லது ஐயா. விலைவாசியை கூட்டாதீங்க, விலைவாசி கண்ட்ரோலாக இருக்கணும் ஐயா. அரிசி ஐம்பது ரூபாய் இருந்த அரிசி இப்போ எழுபது ரூபா விற்கிது சாப்பாடு அரிசி. இன்னும் விலை ஏற ஏற பார்த்தா போ போ வர பட்சத்தில் பார்த்தா நூறுரூபாய்க்கு அரிசி வந்துடும் நினைக்கிறேன்.
என்ன ஒரு பாதிப்புன்னா என் பையனே படிக்க வைக்க முடியல, எவ்வளோ கஷ்டம். மூட்டை தூக்கி போய்க்கிறோம், பையனை படிக்க வைக்க முடியல, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல. இன்றைக்கி வருத்தமாக நாங்கள் மூட்டை தூக்கி குடும்பத்தை கூட சமாளிக்க முடியாத ஒரு நிலைமையிலே இருக்கிறோம்.
அதே மாதிரி திமுக அரசோட செயல்பாடை பற்றி உங்கள் கருத்து?
செயல்பாடு எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்காங்க, நல்லா தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி திடீர்னு கரண்ட் பில் ஏற்றுறது, இந்த ப நம்ம பால் விலை உயர்த்து, இதுதான் வந்து ப்ராப்ளம். மற்றபடி போகிறது எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்குது. கொஞ்சம் இந்த கொலை கொள்ளெல்லாம் கொஞ்சம் கம்மியானா நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் நடவடிக்கை நல்லா எடுத்தாருன்னா.
மூன்றாண்டு செயல்பாடுகள் வந்து மகளிர் கட்டணம் என்று ஃப்ரீ. எப்பவுமே மகளிர் ஃப்ரீயா? நம்ம உழைக்கிறோம், மூட்டை தூக்குறோம், நம்மளுக்கு ஃப்ரீ இல்லையா? புரியுதுங்களா இல்லையா? நம்மளுக்கு ஃப்ரீ இல்லையா? சரி, மகளுக்கு ஃப்ரீன்னு சொன்னார். ஆனால் இருந்தாலும் ஏதோ மாதம் ஆயிரம் ரூபா போடுறாரு. சரி, ஏதோ மனைவி எடுக்கிறாங்க. நம்மளுக்குன்னு ஒரு இது இல்லையே. இப்போது நம்ம பையன் படிக்கிறான், காலேஜ் படிக்கிறான், காலேஜுக்கு கட்டணம் கட்ட முடியலையே எங்களால். அதுதானே. எடப்பாடியார் இருந்தார், ஏதோ பெண்களுக்காக ஏதோ கட்டண ஃபீஸ் எல்லாம் இது பண்ணார். அதே மாதிரி ஐயா பொண்ணாருன்னு பார்த்தா எதுவுமே இல்லையே. அதுதானே. ஆனால் அவருக்காக தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். இந்த திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம்.
எம்எம்டி ஆஃபீஸ் என்னென்னா கை வண்டி மீன் வண்டி உள்ளே விட்டாங்க. மாடு உள்ளே புந்துடுச்சு, ரெண்டு சைடிலும் வண்டி விட்டுச்சு. முதுகில் மூட்டை தூக்கிட்டு போகிறோம், நம்ம அவசரப்படுறோம். ஒரு வண்டியில் கை வண்டியில் எடுத்துக்கிறோம், பத்து பேர் புடைக்கிறோம், ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போகிறோம். அதாவது மீன் வண்டியில் நாலு ஆறு பேர் சம்பாதித்தோம், ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போகிறான். ஒவ்வொரு மூட்டை தூக்கிட்டு போகிறான். இங்கே இருந்து பாரு, எட்டு பிளாகில் போய் பாரு, அந்த முனையில் ஃபுல்லாக டாப்பிங்கு, எட்டு பிளாகில் அந்த முனையில் டாப்பிங்கு, பாதி ரோட்டு வழியும் கடை போட்டுக்கிறான். ரெண்டு ஆண்டு வண்டி போட்டுக்கிறான், மீன் வண்டி விட்டுக்கிறான், கை வண்டி விட்டுக்கிறான். மூட்டைக்காரன் முதல்ல மூட்டை தூக்கிட்டு எங்கே போவான்? யாரும் ஒன்றும் கிடையாது. எம்எம்டி ஆஃபீஸ் என்ன நடக்குது, எது நடக்கலை, இதை பல வார்த்தையும் எம்எம்டி ஆஃபீஸில் சொல்லியிருக்கோம். வீட்டு படுத்துருக்கோம், காய்கறி கடை இருக்குது, கடைக்காரன் யாரை நம்பி விட்டு போகிறாங்க? நம்பி இருக்கிறதுனாக்க கடையில் படுத்துருக்கிறத பார்த்துக்கன்னு சொல்கிறாங்க. கேரட்டு பீட்டு இருக்கும், மாடு விடுவது பாரு, உள்ளே நோஞ்சி என்னை முறிச்சிட்டு போகுது. நான் செத்துடுறேன், இந்த வருஷம் போச்சு, இந்தாண்ட உசுரல போட்டிருந்தா யார் காப்பாற்ற முடியும்? இல்லை எம்எம்டி கொடுக்குமா? இந்த கலெக்டர் தான் கொடுப்பாங்களா? அப்போ என்ன செய்யணும்னா, ராஜேந்திரன் கலெக்டர் இருக்கும்போது இங்கேருந்து பார்த்தா ஒரே சைட்டிங்காக இருந்தது. இந்த கலெக்டர் யாரும் மாறிட்டு உள்ள வரல, அவங்க சீல அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. கூலிக்காரன் சாவுறான் போகிறான், நான் பத்து மூட்டை தூக்குனா சாப்பிடுவேன். என் வயசுக்கு தூக்குறதுலாம் தூக்க முடியும். கை வண்டி வலிக்க முடியுமா? இல்லை மீன் பாடி ஓட்ட முடியுமா? கை வண்டிக்காரங்கிட்ட காசு வாங்கிட்டாங்க, மீன் வண்டிக்காரங்கிட்ட காசு வாங்கிறாங்க. ரெண்டாண்டு சைடில் வண்டியை விட்டுட்டு காசு வாங்குறாங்க. கோயம்புத்தூர் உள்ள நிர்வாகியும் காசு வாங்குறாங்க, எம்எம்டி காசும் கையை நீட்டுது. எம்எம்டியில் கொடுக்க காசும் அப்படி அந்த ஆளுகளும் கை நீட்டுறாங்க. கோயம்பேட்டில் போட்டிருக்க இதுவெல்லாம் கை நீட்டுறாங்க. ரெண்டாண்டு கை விட்டு தான் கூலிக்காரன் இங்கே போய் படுப்பான். கூலிக்காரன் இங்கே படுக்க முடியும். அதாவது வந்து கூலிக்காரங்க நம்புதோ தான் எம்எம்டி கொத்தாள் சாவடியில் இருக்கும் போது மாடு உள்ளே வராது, கை வண்டி உள்ளே வராது, ரிச் ரிச்சா உள்ளே வராது. மூட்டை தூக்குறவன் தான் இங்கே இருந்து தூக்கிட்டு போகணும் பாக்கடை வரைக்கும். இங்கே இருந்து போனால் இது ஆண்டரசந்திர வரைக்கும் தூக்கிட்டு போகணும். இங்கேருந்து ஓடணும்னா இது ஸ்டான்லி ஹவுஸ் வரைக்கும் தூக்கிட்டு போகணும். அப்படி தான் தூக்கிட்டு போனால் இன்றைக்கி உள்ளே விட்டுக்கிட்டு கூலிக்காரனுக்கு என்ன நிர்வாகம் செய்கிறாங்க? இந்த எம்எம்டி இப்படி தானா, இல்லை இந்த அரசுல இப்படி தான் இருக்குமா? இல்லை இல்லை எத்தனை நாளைக்கு தான் இந்த அரசுல நடக்க போகுதுன்னு தெரியல சார். இதுக்கு மட்டும் நான் என்ன சொல்ல முடியும்? எங்கள் பசி கொடுமை தான் வச்சுட்டு உட்காந்துருக்கோம். இதையும் கெடுத்துட்டு உட்காந்தா நான் என்ன செய்ய முடியும்?
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.